Back to Bhavani lifestyle. அனைவரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது. ஒருத்தவங்க கேட்டாங்க, உங்கள் வீடியோ வந்து ஃபஸ்ட்லாம் நான் ரொம்ப விரும்பி பார்க்க மாட்டேன். நான் வந்து இப்போது அவங்க எனக்கு சொன்னது நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் ரொம்ப டென்ஷனாக இருந்தேன், ஒரு ஃபேமிலியில் ஒரு பிரச்சனையாக இருந்தது. அப்போ வந்து யாருமே என்னை வந்து கவனிக்கலை. ஆனால் சும்மா உங்கள் வீடியோ நான் பார்ப்பேன், அப்படியே தள்ளி விட்டு போயிடுவேன். ஆனால் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டது எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்ததுன்னு அவங்க ஒரு ஹார்ட் கொடுத்துருந்தாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சிலவங்க ஒருத்தர் அப்படியானு நக்கலாக கேட்பீங்க, இது உண்மை தான். அதனால் நான் இப்போ வந்து டெய்லி எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு எப்போவுமே உங்கள்கிட்ட கேட்பேன். ஏன்னா என்கிட்ட யாரும் கேட்கறது இல்லை பார்த்தீங்களா. அந்த வருத்தத்தில் உங்கள்கிட்ட நான் கேட்க கேட்க இன்றைக்கி என்னோட எப்படி இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும்னு நினைக்கும் போது ரொம்ப நன்றி, ரொம்ப மிக்க சந்தோஷம். அவங்க நான் மீண்டும் அவங்களுக்கு ஒரு ஹார்ட் கொடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் சாப்பாடு கொடுத்து பணத்தை கொடுத்து தான் அன்பு கிடைக்கணும் இல்லை. ஆ இந்த காலத்தில் யாருமே யாருமே நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது இல்லை. நல்லா இருந்தாலுமே பொறாமப்பட்டு இவன் ஏன் நல்லா இருக்காருன்னு நினைக்கிற காலத்தில் என்னோட நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது யாருக்கோ ஒரு இடத்துல மனம் சாரி சந்தோஷப்பட்டதுக்கு நன்றி, நன்றி சிஸ்டர். அவங்க பேர் கூட ஏதோ சொல்லியிருந்தாங்க. நான் முடியும் போது அவங்க பேர் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நம்ம யாருக்கும் எதுவும் கொடுக்கவும் வேண்டாம், யார்கிட்ட எதுவும் வாங்க வேண்டாம். அன்பாக ஒரு சின்ன ஸ்மைல், அன்பாக நல்லா இருக்கீங்களா, அவ்வளோதான். இது வாழ்க்கையில் நமக்கு எங்கேயோ கொண்டு போகும்னு நான் நினைக்கிறேன். அவங்க ஒன்றுமே ஒன்று எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த காலத்தில் ஏன் இருக்கீங்கன்னு நினைக்கிறதுக்கு காலத்தில் நல்லா இருக்கீங்களான்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு. என்ன நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. உங்கள் யாருக்காவது நான் அப்படி கேட்குறது உங்களுக்கு மனசு ஆறுதல் இருக்கா? நீங்களுமே நிறைய பேர் எனக்கு நிறைய மோட்டிவேஷன் தரீங்க. கவலைப்படாதீங்க, ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவும் வரும்னு சொல்லியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, இதெல்லாம் தற்காலிகம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்கறது இந்த ஆறுதலை மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. சில நேரத்தில் சில நான் பாட்டு போட்டு வீடியோ போடுவேன், சிலப்போ சோகமாக பேசுவேன். அதுக்கு நிறைய பேருக்கு நல்ல நல்ல கமெண்ட் தரீங்க, thank you. இன்றைக்கி என் வளர்ச்சிக்கு காரணம், இந்த ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் கொடுக்குற தைரியமும் தெம்பும் தான். இதே போல் எனக்கு உங்கள் தயவு எப்போவுமே வேணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பணம் இருக்கிறவனும் ஆறடி மண்ணு தான், பணம் இல்லாதவனும் ஆறடி மண்ணு தான். இந்த இந்த காலத்தில் நிறைய பேர் புரிஞ்சிக்கிறது இல்லை. நான் என்னோடய சூழ்நிலை வந்து பாசத்துக்கு ஏங்கி போய் இருக்கேன். எனக்கு உண்மையிலே நேற்று அந்த நைட்டில் அந்த கமெண்ட் படிச்சுட்டு நான் என் என் வார்த்தை சிலவங்களுக்கு வந்து ஆறுதலாக இருந்திருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து அவ்வளோ பெரிய யூடியூபரும் இல்லை, இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் ரெண்டு இலை விட்டுருக்கேன். உங்கள் சப்போர்ட்டும் ஆறுதலும் இருந்தால் நான் ஆலமரமாக ஆகலாம். அது உங்களால் மட்டும்தான் முடியும். கிட்டே இருக்கேன், நீங்கள் எனக்கு வளர வச்சுக்கிட்டே இருக்கீங்க. இதே அன்பு பாசம் எனக்கு கடைசி வரைக்கும் தேவை. மாதிரி கமெண்ட்லாம் தர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே போல் கமெண்ட் தந்துக்கிட்டே இருங்க. எனக்கு லைக்கும் சப்ஸ்கிரைபும் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். சச்சா, பை பை, லவ் you.